மனித உரிமையும் மக்கள் கடமையும். மனித உரிமைகள் தினத்தை ஒட்டி நீதியரசர் சந்துரு அவர்கள் வழங்கும் சிறப்புரை.
மனித உரிமை தினம் என்று நாம் இன்று பரவலாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மனித உரிமை என்பது ஒரு காலத்தில் உண்டு உடுத்து உறைவிட உரிமையாக இருந்தது. இன்றைக்கு இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் மனித உரிமைக்கான விளக்கம் பரவலாக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு மனித உரிமை என்று நாம் சொல்லும் பொழுது பேசுவதற்கான உரிமை, கருத்து சுதந்திரம், கூடுவதற்கான உரிமை, அதாவது கூட்டம் சேர்க்கும் உரிமை, அதேபோல் சங்கம் அமைக்கும் உரிமை அல்லது அமைப்பு அமைத்துக் கொள்ள உரிமை என்று பரவலாக்கப்பட்டுள்ளது. மத சார்பான உரிமைகள், இந்தியா ஒரு மத சார்பற்ற குடியரசு சொல்லும்போது இந்த குடியரசில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தாங்கள் விரும்பக்கூடிய மதத்தையும் மத சார்ந்த கருத்துக்களை பரப்புவதற்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சிறுபான்மையினருக்கு மொழி சார்ந்த அல்லது மதம் சார்ந்த சிறுபான்மையினருக்கு தங்களுடைய கல்வி நிறுவனங்களை வைத்துக் கொள்ளும் உரிமை நம்முடைய அரசியல் சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டம் மக்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் சில உரிமைகள் மனித குலத்தை சார்ந்த ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இயற்கையாகவே உண்டான உரிமைகள் உண்டு. காற்றை சுவாசிக்கும் உரிமை, அல்லது ஒரு இடத்திலே வசித்துக் கொள்ளக்கூடிய உரிமை, அல்லது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் நகர்ந்து செல்லும் உரிமை, உணவை தேடுவதற்கும் அல்லது உண்ணுவதற்கான உரிமை என்பதெல்லாம் நாம் இயற்கையான உரிமை என்று சொல்லுகிறோம். அது எந்த வகையான அரசாக இருந்தாலும் இப்படிப்பட்ட அடிப்படை உரிமைகளை மனிதர்களுக்கு அங்கீகாரம் செய்துதான் ஆக வேண்டும். அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை தன்னுடைய தீர்மானத்திலே மிகப்பெரிய அளவுக்கு நம்முடைய உரிமைகளை வரையறுத்து அரசமைப்பு சட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த அரசமைப்பு சட்டம்தான் ஜனவரி இருபத்தாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் நடைமுறைக்கு வந்தது. அதன்படி நம்முடைய அரசு ஜனநாயக சோசியலிச குடியரசு என்று இன்றைக்கு நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே மதசார்பற்ற அரசு என்றும் சோசியலிச அரசு என்றும் நாம் தெளிவாக வரையறுத்திருக்கிறோம். இவை அனைத்தும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டுடைய குடிமகன் என்று தன்னை தானே பறைசாற்றிக் கொள்வதற்கான ஒரு அங்கீகாரம் தான் இந்த அரசமைப்பு சட்டம். இந்த அரசமைப்பு சட்டத்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், நாம் அரசியல் சுதந்திரம் அடைந்து விட்டோம், ஆனால் பொருளாதார சுதந்திரத்திற்கும் சமூக சுதந்திரத்திற்கும் இன்னும் வெகு நாள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இன்றைக்கு யோசித்து பார்க்கும்பொழுது அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் இந்தியாவிலே ஐந்தில் ஒரு பகுதியினர் சமூகத்திலே நிராகரிக்கப்பட்டவர்களாகவும் சமூகத்திலே வேறுபாடு கட்டக்கூடிய பகுதிகளாகவும் நாம் வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும்பொழுது அவர் சொன்ன அந்த சூளுரை, இந்த நாட்டை உண்மையான குடியரசாக மாற்ற வேண்டுமென்றால் அங்கே சமூக பொருளாதார சமத்துவம் ஏற்பட வேண்டும் என்று கூறினார்கள். அது இன்னும் நிறைவேறவில்லை என்பதுதான் நமக்கு வருத்தம். ஆனால் அதே சமயத்தில் இந்த பாரத உபகண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் தங்களுடைய குடியரசு ஜனநாயகத்தை எல்லாம் விட்டுவிட்டு ராணுவ ஆட்சிக்கு மாறிவிட்டதையும் அல்லது ஒரு மத சார்பான அரசாக மாறி பார்க்கிறோம். அதையெல்லாம் பார்க்கும்பொழுது அறுபத்தைந்து வருட காலமாக நாம் இங்கே ஒரு இறையாண்மை பெற்ற சோசியலிச சமூக குடியரசாக இருப்பதற்கான இந்த அரசியல் சட்டம் மக்களுடைய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த அரசியல் சட்டத்தை எழுதும்போது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், இது மக்களே மக்களுக்காக உண்டாக்கி கொண்ட ஒரு ஆயுதம் என்று சொன்னார்கள். அந்த சட்டத்திலே பல்வேறு உரிமைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கருத்து சுதந்திரம் மட்டுமல்லாமல் ஒரு தனி மனிதருக்கான சுதந்திரம் இருக்கிறது. எவரையும் எந்த விதமான குற்றமும் இல்லாமல் அதற்கான விசாரணையும் இல்லாமல் சிறை தண்டனை கொடுக்க முடியாது என்று சுதந்திரம் என்பது ஒரு தனி மனித சுதந்திரத்தையும் அங்கே பாதுகாக்கிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்ற அமைப்புகள் அந்த சரத்து இருபத்தி ஒன்னிலே சொல்லப்பட்ட அந்த சுதந்திரத்தை விரிவாக வியாக்கியானம் செய்து பல தீர்ப்புகளிலே அதனுடைய எல்லையை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு சாலையிலே செல்லும் உரிமை அல்லது இன்னும் கேட்டால் தூங்குவதற்கான உரிமையும், எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் தூங்குவதற்கான உரிமையும் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றால் நாம் மனித உரிமையை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் என்றும் பல நாடுகளிலே ஏற்படுத்தப்பட்ட சர்வதேச கோட்பாடுகள் அடிப்படையிலும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொருளாதார சமூக தீர்மானத்தின் அடிப்படையிலும் நம்முடைய அரசியல் சட்டத்திலே பல உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பதினாலாவது பிரிவிலே இந்தியாவில் உள்ள குடிமக்கள் அனைவரும் சட்டத்தின் முன் சமம் என்றும் சட்டத்தில் அவர்களுக்கு பாகுபாடு காட்டப்படாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் நம்முடைய சமுதாயத்திலே நலிந்த பகுதியினருக்கும் பெண்களுக்கும் விசேஷமான பிரிவுகளை உருவாக்குவதற்கு சில பாதுகாப்புகளும் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது நாம் அறுபத்தைந்து வருடமாக ஒரு இறையாண்மை பெற்ற குடியரசாக இருந்து வருவோம் என்பது இந்த அரசமைப்பு சட்டத்துடைய சாதனை என்றும், அந்த சாதனையை பாதுகாப்பதற்கு நீதிமன்றங்கள் மக்களுடைய உரிமைகளை என்றைக்கும் பாதுகாக்கும் ஒரு காவலனாக இன்றைய நடைபெற்று வருகிறது. ஆகவே மக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதும் அதை விரிவுபடுத்திக் கொள்வதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும். நான் முதலில் இயற்கை உரிமை என்று சொல்லும்போது உண்டு உடுத்து உறைவிட உரிமை என்று சொன்னேன். அந்த உரிமை இன்னும் பெரும்பான்மையான மக்களுக்கு கிட்டவில்லை என்பதும், சமீபத்திலே சென்னையிலே நடந்த இந்த வெள்ளம் மழை என்னால் பல மக்களுக்கு உறைவிடம் இல்லாமல், உடுக்க துணி இல்லாமல், உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். இதையெல்லாம் தீர்த்து வைக்கும் வகையில் நம்முடைய அரசு செயல்படும். அந்த அரசை செயல்படுத்துவதற்கு நீதிமன்றங்கள் இன்றைக்கும் தயாராக இருக்கின்றன. ஒரு சாதாரண குடிமகன் கூட நீதிமன்றத்தை அணுகி தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கான ஒரு சாதனை நம்முடைய அரசியல் சட்டத்தின் சாதனை என்று நாம் பெருமையுடன் சொல்லிக் கொள்ளலாம். இன்றைக்கு அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நடுவே நீதிமன்றங்கள் உரிமைகளை பாதுகாக்கும் காவலனாக இருக்கின்றது. ஒரு அரசாங்கம் ஒரு சென்ட் நிலத்தை ஒரு குடியானவரிடமிருந்து பெற வேண்டும் என்றாலும் அதற்கான தகுந்த நஷ்டஈடு கொடுக்காமல் இருக்க முடியாது என்ற சட்டம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் மக்களுடைய உரிமைகளின் மனதில் வைத்துக் கொண்டு அதற்கான சட்டங்களை நாடாளுமன்றங்கள் இயற்றியிருக்கிறார்கள். அந்த சட்டங்கள் செயல்பட வைப்பதற்கு நீதிமன்றங்கள் இருக்கின்றன. ஒரு சாதாரண விவசாயி, ஒரு சாதாரண நிலச்சுவாந்தார் ஒரு சின்ன இடம் வைத்துக் கொள்வது கூட இன்றைக்கு நீதிமன்றத்தை அணுக முடியும். நீதிமன்றத்தை அணுகி அவர்கள் தங்கள் உரிமையை நிலைநாட்டுவதற்கு பெரிய அளவுக்கு செலவு இல்லாத அளவுக்கு ஏழைகளுக்கு சட்ட உதவி கொடுப்பதற்கான பிரிவும் இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தொன்பது ஏ என்ற பிரிவிலே நலிந்த பிரிவினர்களுக்கும் மகளிருக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் எந்தவிதமான கட்டணம் இல்லாமல் அவர்களுக்கு சட்ட சேவை செய்வதற்கு நாடாளுமன்றம் சட்டம் இயற்றியிருக்கிறது. இதன் மூலம் மக்கள் தங்களுக்கு எழுதப்பட்ட உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றங்களை அணுகுவதற்கும் வழக்கறிஞர்களை அமர்த்திக் கொள்வதற்கான உரிமை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மிக பெருமிதம் சொல்லிக் கொள்ளலாம்.
மனித உரிமையும் மக்கள் கடமையும். மனித உரிமைகள் தினத்தை ஒட்டி நீதியரசர் சந்துரு அவர்கள் வழங்கிய சிறப்புரை கேட்டீர்கள்.